christ இயேசுவில் பிரியமுள்ள பங்கு மக்களே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, நம் ஆண்டவர் அடைந்தது விண்ணேற்றம். பழைய வார்த்தை மோட்ச ஆரோகணம், அசென்ஷன் ஆஃப் அ லார்ட், மோட்ச ஆரோகணம், விண்ணேற்றம் அடைந்தார். அப்படின்னா நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சொந்த வல்லமையினால் விண்ணேறி சென்றார். வல்லமையான கடவுள். நம் அன்னை மரியாள் அடைந்தது விண்ணேற்பு, மோட்ச ஆரோபணம், Assumption of our Blessed Mother. விண்ணேற்பு என்றால் விண்ணேற்பு அடைந்தார், விண்ணே எடுத்து கொள்ளப்பட்டார். அவர் அடைந்தார், அன்னை மரியா எடுத்து கொள்ளப்பட்டார். அப்படி என்றால் மரியா கடவுளால் படைக்கப்பட்டவர், அமல உற்பவி. கடவுளால் அன்னை அவர்கள் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் உடலோடு. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இணையாக நம்முடைய மீட்பு திட்டத்திலே பங்கெடுத்ததனால் அன்னை மரியாளும் உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று திருஅவையானது இந்த நாளை சிறப்பிக்கின்றது. காரணம் என்னவென்றால், அவள் உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டால்தான் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னும் ஒரு வாரத்திலே நாம் விண்ணக மண்ணக அரசியாக அவளை முடிசூட்ட முடியும். அப்போ அங்கே முடிசூட்டுறதுக்கு அங்கே உடலோடும் ஆன்மாவோடும் அன்னை இருக்க வேண்டும் என்றுதான் திருச்சபையானது காரணத்தோடு இந்த விழாவை கொண்டாடுகின்றது. அதனால்தான் இந்த விழாவை புனித ஜான் டமாசின் என்ற தந்தையர்களுடைய கடைசியாக வந்தவர் எட்டாம் நூற்றாண்டிலே இவருக்கு வந்து இவருடைய பெயராலேயே இவரை அழைத்தார்கள். காரணம் என்னவென்றால், அன்னை மரியாள் கடவுளுடைய தாய் என்பதற்கு இவர் சான்று பகர்ந்தவர். அன்னையினுடைய இறப்பு மற்றும் விண்ணேற்பில் கடவுளுடைய அந்த கடவுள் எந்த அளவுக்கு அன்னை உயர்த்தினார். அதனால தான் இவரை என்ன சொன்னாங்கன்னா, is the doctor of the dormition. Dormire அப்படின்னா இத்தாலியில் தூங்குறது. நீங்கள் இங்கிலீஷில் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, இளம் குறுமடத்தில் டார்மெட்ரி அப்படின்னு இருக்கும். டார்மெட்ரி என்பது தூங்குகின்ற இடம். ஏன் இந்த வார்த்தையை திருச்சபை பயன்படுத்துகிறது என்றால் அதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. Dormition and the Assumption of our Blessed Mother. இந்த இரண்டு வார்த்தையும் எட்டாவது நூற்றாண்டில் தன்னுடைய மறையுரைகளையும் மற்ற கூற்றுக்களையும் வைத்து யார் ஜான் தாமஸ்ன்னு சொல்கிறாரு. இதை அடிப்படையாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் நாள் திருத்தந்தை பனிரெண்டாம் பயஸ் அவர்கள் அன்னை மரியா உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்ற ஒரு மறை கோட்பாட்டை இந்த உலகத்திற்கு கொடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் இந்தியா சுதந்திரம் அடைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இந்தியா குடியரசு நாடாக மாறுகிறது.
அஞ்சு வருஷம் கழிச்சு. அப்படின்னா மக்களே மக்களுக்காக மக்களால் ஆளப்படுகின்ற அரசை தேர்ந்தெடுப்பதற்காக. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு நவம்பர் மாதம் முதல் நாள் அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்ற சத்திய பிரகடனத்தை திருச்சபையானது இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகின்றது. அப்படின்னா என்னன்னா, கடவுள் தன் திருமகன் இயேசுவை போல் எல்லா வகையிலும் அன்னை மரியா இருக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டார். ஆண்டவர் இந்த உலகத்தில் பிறந்தார், மனிதனாக பிறந்தார், இறந்தார், உயிர்த்தெழுந்தார். அவ்வாறே அன்னை மரியாளும் இறந்தார்கள். அன்னையின் மரணம் ஒரு இனிமையான மகிழ்ச்சியான அமைதியான மரணம். அதனால தான் மகிழ்ச்சியான அமைதியான மரணம் என்ற இந்த வார்த்தைக்கு நாமெல்லாம் இறப்பை குறித்து பயப்படுகின்றோம். அன்னை மரியா இறப்பை குறித்து பயப்படவில்லை, அவள் மகிழ்ச்சியோடு இருந்தாள், இறப்பை ஏற்றுக்கொண்டாள். காரணம், நம்முடைய மீட்புக்காக அவர் தன்னை கடவுளுக்காக ஒப்பு கொடுத்ததுனால அவருடைய இறப்பு மீட்பாக கருதப்பட்டது. அதனால தான் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இரண்டு விழாக்களை இந்த நாளிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தொடக்க காலத்தில் நான்காவது நூற்றாண்டில் ஐந்தாவது நூற்றாண்டிலே தொர்மிஷன் அப்படின்னா அன்னை கிழக்குத்திய திருச்சபை. இப்போ ஜெருசலேம் நீங்கள் போனீங்கன்னா சியோன் பள்ளத்தாக்கு, அந்த கெத்சமனி தோட்டம். இப்போ கெத்சமனி தோட்டம் அங்கே இருக்குன்னா இங்கே இந்த பக்கத்தில் அன்னை மரியாளுடைய கல்லறை, அவள் அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறையினுடைய திருத்தலம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நான் போகிறப்போ அந்த கல்லறைக்குள்ளே போகிறப்போ ஒரு யூத பையன் என்னை இடிச்சிட்டான். பயங்கரமான வலி எனக்கு, ஒன்றுமே பண்ண முடியலை, துடிச்சு போயிட்டேன். அப்புறம் அதை முடிச்சுட்டு என்னோட ஐம்பத்தொம்போது ஃபாதர்ஸ், நாங்கள் எல்லாருமே டாக்டரேட் படிக்கிறவங்க, வெளில வந்து சொன்னாங்க, என்ன ஃபாதர் என்னமோ தெரியல உங்கள் முகத்தில் ஒரு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா அது கிழக்கத்திய திருச்சபையில் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அந்த திருத்தலம், அன்னையினுடைய அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம். அந்த இடம் வந்து எம்டியாக இருக்கும். உள்ள அந்த குருக்கள் நீண்ட தாடியை வைத்துக்கொண்டு கருப்பங்கி அணிந்து கொண்டிருப்பார்கள். இது சியோன் பள்ளத்தாக்கு பக்கத்தில் இருக்கிறது. இங்குதான் அன்னை அடக்கம் செய்யப்பட்டால் தன்னுடைய கடைசி காலத்தில் அன்னை வாழ்ந்ததாக வரலாற்று தொன்மங்கள் குறிப்புகள் சொல்லுகின்றன. அப்போ அவர்கள் என்ன நம்புகிறார்கள் என்றால், அன்னை அடக்கம் செய்யப்பட்டதை அவர்கள் நம்புகின்றார்கள். ஆனால் அன்னை அடக்கம் செய்யப்பட்டதை நம்பினாலும் இன்னொரு இடத்துல ஒரு திருத்தலம் இருக்கிறது. அதான் Our Lady the Basilica of Dormition, அன்னை உறங்குகின்ற திருத்தலம். அங்கே போயிட்டு நான் அந்த மாதா பக்கத்தில் நின்று போட்டோ எடுக்க போனேன். அப்போ அந்த கோயிலை பராமரிக்கிறவர் ஒரு சக்ரிஸ்டியன் மாதிரி உள்ளவர் சொன்னார், ஃபாதர் இது மாதா, மாதாவுக்கு பக்கத்தில் போய் நீங்கள் நின்று போட்டோ எடுத்தால் அது மாதாவினுடைய மகத்துவம் குறையிற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே எனக்கே ஒரு மாதிரியாக இருந்து அப்புறம் தள்ளி நின்றுட்டு அந்த மாதா உறங்குகின்ற, என்னுடைய கம்ப்யூட்டரில் அது இருக்குது, மாதா உறங்குகின்ற அந்த ஸ்டாச்சு பின்னாடி நின்று அந்த போட்டோவை எடுத்தோம். ஏன் அப்படின்னா, அவர்களுடைய நம்பிக்கை அன்னை மரியா உறங்குகிறாள், அவள் இறக்கவில்லை. ஆக இரண்டு கிழக்குத்திய திருச்சபையை பொறுத்தளவில் அன்னை மரியா உறங்கும் நிலை மரியா என்ற ஒரு விழாவை கொண்டாடுகின்றது. நாம் அன்னை மரியா கத்தோலிக்கர்களாகிய நாம் என்ன செய்கிறோம்? அன்னை மரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்ற ஒரு விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இணையாக நம்முடைய மீட்பிலே அன்னை பங்கெடுத்தார். அந்த பங்கெடுத்ததனுடைய அர்த்தத்தை உணர்ந்து மாதா வந்து தூங்கிக்கிட்டு, அதாவது அவர்கள் இறக்குகின்ற பொழுதே உறங்குகின்றார்கள், உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டதுனால உறங்குகின்ற அந்த நிலையில் அதை பார்க்குறோம். இந்த பசிலிக்கா அன்னையினுடைய அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம். அதுக்காக உள்ள ஒரு வரலாற்று நிகழ்வை இப்போ நான் சொல்ல போகிறேன். இது ஏறக்குறைய அந்த வார்த்தைகளை நான் படிக்க ஆசைப்படுகிறேன். அன்னை தான் இவ்வுலக வாழ் நிறைவு செய்து ஆண்டோடம் செல்ல ஆவலாயிருந்தார்கள். அப்போ அம்மாவுக்கு வந்து வயசு அறுபது. அந்த ஜியோன் பள்ளத்தாக்கில் தான் அவர்கள் கடைசி காலத்தில் இருந்ததாக வரலாற்று தொன்மங்கள் சொல்கின்றன. ஆண்டவரின் ஒப்புதலையும் வானதூதர் வழியாக தெரிந்து கொண்டார்கள். சம்மனசுக்கள் வந்து நீங்கள் இப்படி தான் இறக்க போறீங்கிறத அவர்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைய நற்செய்தியினுடைய வாழ்த்துளில் நாம் அதை கேட்டோம். தான் இறப்பதற்கு முன் தன் அன்பு பிள்ளைகளை பார்க்க ஆவலாய் இருந்தார்கள். சீடர்கள் அனைவரும் சம்மனசுக்கள் உதவியினால் அன்னையிடம் வந்து சேர்ந்தார்கள். சீடர்கள்லாம் வந்துட்டாங்க. அப்போது அவர்கள் அடைந்த துக்கத்திற்கு எல்லையே இல்லை. கண்ணீர் வடித்து அழும் தன் பிள்ளைகளை அன்னை அவர்கள் அரவணைத்து ஆசி வழங்கினார்கள். புனித ராயப்பர் திருப்பலி நிறைவேற்றி நோயில் பூசல் கொடுத்ததாக ஆன் காத்ரின் எமிரிச் என்பவர் வல்லுநர் எழுதியிருக்கின்றார். பின் அன்னை அவர்கள் உறங்கிய நிலையில் அமைதியாக இருந்தார்கள். உறங்கிய நிலையில், அந்த வார்த்தை வருது பார்த்தீங்களா, தொர்மிஷன், அப்படியே தூங்கிட்டு இருந்த மாதிரியே அப்படியே அவங்க படுத்திருக்கிறாங்க, இறந்தார்கள். அன்னையினுடைய தூய ஆன்மாக்கள் சம்மனசுக்கள் புடைசூழ விண்ணகம் சென்றது. இந்த நற்செய்தி வாழ்த்துலியை பாருங்க. அல்லேலுயா அல்லேலுயா, மரியா விண்ணகத்திற்கு எடுக்கப்பட்டார், வான தூதர் அணிகள் மகிழ்கின்றன, அல்லேலுயா. ஆக இவெல்லாம் விவிலியத்தில் சொல்லப்பட்ட அந்த ஆதாரங்களோடு இணைந்தது. விண்ணகம் சென்றது. அந்த அறை முழுவதும் நறுமணம் வீசியது. இன்னிசை பாடல்கள் கேட்டன. புனித தோமையார் வர தாமதி, இங்கேயும் ஒரு தோமையார், ஆனால் அவருடைய அன்பு, ஆண்டவர் இயேசுவையும் அவர் நெருக்கமாக அன்பு செய்தார். அன்னை மரியா மீதும் அன்பு கொண்டார். அவருடைய அன்பு வந்து வெரி ஸ்ட்ராங், ரொம்ப உண்மையானது, வலிமையானது. தோமையார் வர தாமதிக்கவே சீடர்கள் அன்னையின் உடலை சுமந்து சென்று கல்லறையில் வைத்தனர். அந்த கல்லறை தான் நான் சொல்றது, சியோன் பள்ளத்தாக்கில் இருக்கிற கல்லறை, கடைசியாக அன்னை மரியா வாழ்ந்ததாக சொல்லுகின்ற அந்த இடம். வழிநெடுகிலும் நறுமணம் கமழ்ந்தது, இன்னிசை கீதங்கள் முழங்கின. ஆக அன்னையினுடைய இறப்பு அங்கே இறப்பாக இல்லை, அது கொண்டாடப்படுகிறது. பறவைகள் விலங்குகள் கண்ணீர் சொரிந்தன, மரக்கிளைகளும் தாழ்ந்து ஆண்டவருக்கு அஞ்சல் செலுத்தின. அப்படி நினைச்சு பாருங்க, கல்வாரியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்த பொழுது பூமி அதிர்கிறது, திரைச்சீலைகள் இரண்டாக பிழிகின்றன, இறந்தவர்கள் எல்லாம் உயிர்த்தெழுந்து வருகின்றார்கள். ஆக ஆண்டவர் இயேசுவினுடைய இறப்பு, அன்னை மரியாவினுடைய இறப்பு. ஆண்டவளுக்கு அஞ்சலி செலுத்தின பின் ஆண்டவர் இயேசு, யார் வர்றா? நம்முடைய கதாநாயகன் வர்றாரு. ஆண்டவர் இயேசு அன்னையின் ஆன்மாவை அழைத்து வந்து அன்னையின் உடலில் புகுத்தி சம்மனசுக்கள் புடைசூழ அன்னையை ஆன்மாவோடும் உடலோடும் அழைத்து சென்றார். மக மேலேருந்து கீழே வர்றார். ஆன்மாவை கூட்டிட்டு வந்துட்டு உடலில் புகுத்தி அழைத்து சென்றார். அங்கு மோட்சவாசிகள் அனைவரும் அன்னையை வணங்கி வரவேற்றனர். வணங்கி வரவேற்றனர். இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ரோமில் இந்த நாட்களில் ஒரு சில பகுதிகளில் போவிங், அதாவது இன்கினாத், இன்கினாத்னா பவ் பண்ணுறது, வணங்குறது, இன்கினாத் ப்ரொசஷன், வணங்குகின்ற பவனின்னு ஒரு பவனி கொண்டாடுவாங்க ஒரு சில ஆலயங்களில். என்ன வணங்குகின்ற பவனி என்றால், அவங்க இருக்கின்ற பகுதியிலிருந்து அன்னையினுடைய திருவுருவத்தை மெயின் ஸ்ட்ரீட், அந்த முக்கியமான வீதிக்கு அவர்கள் பவனியாக எடுத்துட்டு வருவாங்க. அவர்கள் பவனியாக அந்த வீதிக்கு எடுத்து வருகின்ற பொழுது, அன்னையினுடைய அந்த சிறுவத்தை பவனியாக எடுத்து வருகின்ற பொழுது, அதற்கு எதிர் எதிரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய, இப்போ மாதாவை வந்து இவங்க இப்படி கொண்டுட்டு போறாங்கன்னா, அதற்கு எதிரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சுருவத்தை இன்னொரு குழுவினர் எடுத்து வருவார்கள். இந்த பக்கம் அன்னை மரியா பவனியாக எடுத்து வரப்படுகிறார், அந்த பக்கம் எதுக்கு ஆண்டவர் இயேசு பவனியாக கொண்டு வரப்படுகிறார். அவ்வாறு கொண்டு வந்த பிறகு ஒரு கட்டத்தில் அந்த மெயின் ஸ்ட்ரீட்டினுடைய நடுவிலே அலங்கார வளைவுகள் பூக்களால் ஜோடிக்கப்பட்டு அந்த வளைவில் ரெண்டு பேரும் சந்திப்பாங்க. அன்னை மரியாவும் யாரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சந்திப்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் மூன்று முறை வணங்குவார்கள். அந்த மூன்று முறை இருவரும் வணங்குவதனுடைய அர்த்தம் என்ன சொல்லுகிறார் என்றால், அந்த பயணம் அன்னை மரியா மோட்சத்திற்கு செல்லுகின்றார், பயணமாக செல்லுகிறார். மோட்சத்திற்கு செல்லுகின்ற அந்த அன்னை மரியாவை ஆண்டவர் இயேசு மகன் வரவேற்க வருகிறார். ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தித்த பிறகு இருவரும் வணங்குகின்றார்கள். வணங்கி பிறகு இரண்டு குழுக்களும் அந்த மெயின் வீதி வழியாக இரண்டு சுருவங்களையும் பவனியாக என்ன செய்கிறார்கள் அவர்கள் என்றால், ஆலயத்திற்கு ஒன்றாக பவனியாக எடுத்துச் சொல்லுகின்றார்கள். இது எதை சொல்லுகிறது என்றால், எதை வெளிப்படுத்துகிறது என்றால், ஆண்டவர் Jesuschrist தம்முடைய அன்னையை, தாயை வரவேற்று மோட்சத்திற்கு அவர் அழைத்து செல்லுகிறார் என்பதனுடைய அர்த்தத்திலே இந்த நாளாகிய இன்று ரோமிலே பல பகுதிகளில் இந்த பவிங் ப்ரொசஷன், வணங்குகின்ற இந்த பவனியானது ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. இது எதை குறிக்கிறது? ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயை மோட்சத்திற்கு அழைத்து கொண்டு செல்லுகிறார். ஆக விண்ணகத்தில் அன்னை மரியா விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்படுவதற்காக எடுத்து செல்லப்படுகிறார். இப்ப தோமையார் வர்றார். தந்தை தோமையார் பிறகு வந்து அழுது புலம்பினார்.
அன்னையினுடைய முகத்தையாவது பார்க்க வேண்டும் என்று அடம் பிடித்து வற்புறுத்தி வேண்டினார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அன்னையினுடைய முகத்தை பார்க்க அனைவரும் விரும்பி கல்லறைக்கு சென்று பெட்டியை திறந்து பார்த்தபோது அன்னையின் உடல் அங்கு இல்லை. அன்னை அவர்கள் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டார்கள் என்பதை உணர்ந்து அனைத்து திருத்தூதர்களும் மகிழ்வுடன் வீடு திரும்பினார்கள். இதுதான் அன்னை மரியாவினுடைய விண்ணேற்பை பற்றிய ஒரு தொன்மம். அன்னை மரியா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இணையாக விண்ணிற்கு எடுத்துச் கொள்ளப்பட்டார். எனவே அவர் விண்ணிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதனால் தான் விண்ணக மண்ணக அரசியாக ஆண்டவர் அவரை முடிசூட்டுகின்றார். அந்த அளவுக்கு அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதனுடைய காரணம் என்னவென்றால், அன்னை கன்னிமரியா தன்னுடைய பிறப்பிலே தாயின் கருவிலே அமல உற்பவியாக உருவானாள், பாவமே அறியாதவளாக உருவானாள். அவளுடைய பிறப்பிலேயே கடவுள் அவரை தேர்ந்தெடுத்தார். அதனாலதான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருஅவையானது மரிய அமல உற்பவி என்ற ஒரு பிரகடனத்தை, சத்திய கோட்பாட்டை திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அறிவிக்கிறார். அதை அறிவித்து நான்கு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி பெர்னதத்துக்கு அம்மா நீங்கள் யாருன்னு கேட்குறப்ப நாமே அமல உற்பவின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு, எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்ன நடக்குது என்றால், திருத்தந்தை அவர்கள் அன்னை மரியா உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்ற விழாவை கொண்டாடுகின்றது. அன்னை மரியாவினுடைய பிறப்பு, தாயின் கருவிலே அவர் மாசு மறுவற்றவராக இருந்ததனால் அன்னை மரியா நமக்காக, நம்முடைய மீட்புக்காக, நம்மை ரட்சிப்பதற்காக அவர் இவ்வுலகில் இருந்து நம்மையெல்லாம் அழைத்துச் செல்வதற்காக அவர் முன்னே சென்று கொண்டிருக்கிறார். எனவே நமக்கு விண்ணக வாழ்வு உண்டு என்பதை காட்டியிருக்கிறார். ஆண்டவர் இயேசு விண்ணகம் அடைந்திருக்கிறார். எனவே நாமும் அந்த அன்னைக்கு ஏற்ற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது நாமும் விண்ணக வீட்டை சென்றடைவோம் என்ற நம்பிக்கையை கொடுக்கின்ற விழாவாக இந்த நாள் நமக்கு இருக்கிறது. எனவே catholic கிறிஸ்தவர்களாகிய நாம் அன்னை மரியாவினுடைய இந்த விண்ணேற்பு விழாவை கொண்டாடும் நேரத்தில் எவ்வாறு அன்னை மரியாள் ஒரு சாதாரண ஒரு யூத பெண்ணாக பிறந்து ஆண்டவர் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டு தன்னுடைய உதரத்திலே கடவுளுடைய கனியை கடவுளுடைய கனியை அதாவது ஏவாள் விலக்கப்பட்ட கனியை உண்டார், விலக்கப்பட்ட கனியை உண்டார். பாவத்திற்கு, அதாவது சாத்தானுடைய சூழ்ச்சிக்கு அவர் வீழ்ந்தார்.
புதிய ஏவாள் மரியா என்ன செஞ்சாரு? கடவுளின் கனியை தன்னுடைய உதரத்தில் வர அனுமதித்தார், சாத்தானின் காலை நசுக்கினார். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? விலக்கப்பட்ட கனியை உண்டார், வீழ்ந்தார். அந்த கனியை உதிரத்திலே ஏற்றார், சாத்தானை நசுக்கினார். அத்தகைய வல்லமையான நம்முடைய அன்னை கன்னிமரியாவின் விழாவை கொண்டாடுகின்ற நாம் அந்த அன்னையினுடைய பிள்ளையாக நாம் இருக்கின்ற போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய நம்பிக்கையும் எவ்வாறு ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று சொன்ன நீர் நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று எலிசபெத்தம்மா நட்சத்திரம் நாம் கேட்டதைப் போல வாழ்த்ததைப் போல அன்னை மரியாவினுடைய பரிந்துரையால் ஆண்டவர் மீது நாம் ஆழ்ந்த நம்பிக்கையை கொண்டு வாழுகின்ற போது நிச்சயமாக நம்மாலும் கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக கடவுளால் ஆட்கொள்ளப்பட முடியும். எனவே அத்தகைய அருள் நிறைந்த வாழ்வு வாழ்வதற்கு, அத்தகைய அருள் நிறைந்த வாழ்க்கை வாழ்வதற்காக அன்னுரை அன்னையினுடைய பரிந்துரை நாம் நாடி என்றும் ஜெபிப்போம். இறைவனுடைய அருளும் ஆசீரும் என்றும் எந்நாளும் நம்மோடு தங்கும்.